அகமாபாத்தில் நடந்த பிளைட் விபத்தில் பல பல திருப்பங்கள் எல்லாம் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இது சூழ்ச்சகமான திருப்பங்களா அல்லது இந்த பிளைட்டு இப்படி வடிவமைக்கப்பட்டு இந்த உயிர்களை நமக்கு தாரை வார்த்து விட்டோமா அப்படி என்று கொந்தளிக்க வைக்கும் அளவிற்கு பல திருப்பங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த திருப்பங்கள் எப்படி இருக்கிறது? இது ஒரு நமக்கு விபத்தாக கருதி கொண்டால் அது விபத்தாக மாறி இருக்கிறது. ஆனால் இது விபத்தை உள்வாங்கி எடுத்துக்கொண்டால் அது விபத்தை உள்வாங்கி தான் எடுக்கப் போகிறது என்பதை தான் நமக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். அகமாபாத்தில் இந்த பிளைட் விபத்து ஒரு விபத்து என்று நமக்கு கருதுகிறோம். ஆனால் இதில் பல விஷயங்கள் இருக்கிறது. அங்கே இருந்து பல விஷயங்கள் ஒரு வாய்ஸ் மூலமாகவும் பேசியிருக்கிறார். அந்த பிளைட்டில் சில விஷயங்கள் எல்லாம் சரியில்லாமல் இருந்திருக்கிறது. பழுதுகள் ரொம்ப குறைவாக இருந்திருக்கிறது. பிளைட்டை பழுது பார்க்காமல் விட்டிருக்கிறார்கள். பிளைட்டு ரொம்ப மோசமான நிலவரத்தில் தான் இருந்திருக்கிறது என்று வாய்ஸ் மெசேஜ்களும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பல விஷயங்கள் அங்கே இருப்பதனால் தான் நிலைகுலைந்து இந்த பிளைட்டு 241 உயிர்களை நமக்கு இன்னைக்கு இழந்திருக்கிறோம் என்ற ஒரு எச்சரிக்கை மணி திடீரென ஒரு குரல் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பிளைட்டுக்கு இப்பேர் ஒரு பழுது பார்க்காத சில விஷயங்கள் இப்படி வரும்போது மக்கள் உயிர் என்ன உங்களுக்கு விளையாட்டு இதாக மாறிவிட்டது என்று தான் இன்னைக்கும் இந்த உலகம் அதை கருத்தில் கொண்டே இருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே உயிருக்கு விலை மதிப்பில்லாத ஒரு குரலாக எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சில பிளைட்டுகளை நமக்கு பழுது பார்க்காமல் இருந்திருக்கிறோம் என்றால் அந்த பிளைட்டை யார் முன்னிறுத்தி அதை நடத்தினார்கள்? அதற்கான லஞ்சம் கொடுத்துதான் இந்த பிளைட்டை நடவண்டி ஆக்குகிறார்களா? இதைத்தான் நமக்கு இங்கே நாட்டில் சட்டத்தின் ரீதியாக இங்கே தரையில் ஓடும், ரோட்டில் ஓடும் பஸ்ஸுகளையும் சில விஷயங்களை நமக்கு பார்த்து கொண்டு வருகிறோம். பழுது பார்க்காமல் சில பஸ்ஸுகளையும் நமக்கு அரசாங்கம் அதற்கான வரி விலக்குகளை கொடுத்து லைசன்ஸுகளையும் கொடுத்து ஓட வைக்கிறது என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதே சம்பவம் தான் நமக்கு வானத்தில் பறக்கும் பிளைட்டில் இருந்திருக்கிறது. ஓஹோ, பஸ்ஸுக்கு பழுது பார்க்கவில்லை என்றால் பஸ்ஸோ மிஸ்டேக் ஆனாலோ ஏதோ ஒரு பக்கம் நின்றுவிட்டு ஆட்கள் உயிரையாவது காப்பாற்றி விடலாம். ஆனால் பிளைட்டில் வானத்தில் பறக்கும் பிளைட்டை நமக்கு எப்படி காப்பாற்றுவது? அது நிலை குலைந்து விட்டால் அத்தனை உயிர்களும் அழிந்து போகும் என்பது நமக்கு தெரியாதா? இத்தனையும் அரசியல் இருக்கிறது. இதற்குள் அரசியல் இருப்பது என்பதும் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இப்பேற்பட்ட பிளைட்டுகளை பறக்க விடுவது லஞ்சமும் ஊழலும் தான் இதில் அதிகமாக இருந்திருக்கிறது என்பது இப்போ ஒரு வாய்ஸ் மூலமாக நமக்கு அதை பார்க்கப்படுகிறோம். அதாவது பிளைட்டை பழுது பார்க்காமல் விட்டதுதான் மக்களின் உயிர் ஆபத்துக்கு இப்போது மூழ்கி இருப்பது என்பது புதிய ஒரு தகவலை எதிர்முறைவாக எதிர்கலைவாக எழுப்பியிருப்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்பேற்பட்ட சில விஷயங்களை நீங்கள் ஆராய்ந்து கொண்டுதான் ஒரு வாகனத்தை நடத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த மாதிரி சில சம்பவங்கள் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கும். இங்கே உயிர்களை இழப்பதற்கும் இழப்பதற்கும் நமக்கு ரெடியாக இருக்கிறோம் என்றால் இதுதான் நமக்கு ஒரு தரமான விஷயமாக இப்போது கருதப்படுகிறது. அப்படித்தான் இருக்கிறது. இதையெல்லாம் நமக்கு கண்டுகொள்ளாமல் நமக்கு ஏர்போர்ட்டில் சென்று டிக்கெட்டுகளை புக்கிங் செய்து கொண்டு நமக்கு வீட்டுக்கு வந்து விடுகிறோம். நமக்கு ஏர் இந்தியா பிளைட்டு, அந்த பிளைட்டு, இந்த பிளைட்டு, தக்லைட் பிளைட்டு, அந்த பிளைட் சொல்லி நமக்கு பல விதங்களில் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் பிளைட்டில் ஏறும்போது தான் தெரிகிறது பிளைட்டு எந்த கம்பி துருபிடிச்சிருக்கிறது, எந்த இன்ஜின் சரியாக இல்லை என்பதை நமக்கு பிளைட்டில் உட்காரும் போது தான் தெரிகிறது. அப்போது நம்மளால் இறங்கி வர முடியாது. ஏனென்றால் நம்முடைய டிக்கெட்டு பணங்களும் அத்தனையும் வேஸ்டாகிவிடும் என்ற ஏழை குடும்ப எளிய மக்களுக்கு இது ஒரு சாத்தியமான கருத்தாக இருக்கும். ஆனால் இத்தனையிலும் விபரீதம் நடப்பது இயல்பான ஒன்றுதானே. ஆனால் இந்த விபத்துகள் எதனால் நடப்பது என்பதை நமக்கு தடுக்க முயற்சி செய்யாமல் இப்பேற்பட்ட வாகனங்களுக்கு நீங்கள் லைசன்ஸை கொடுத்து அதற்கான வழிபாடுகளை செய்து கொடுத்து பறக்க விடுகிறீர்கள். ஆனால் அதில் எழுவதற்காக ஒன்றிருந்தால் வீழ்வதற்கு ஒன்றிருக்கும். அதுதான் நமக்கு வீழ்ந்து விடுகிறோம். இங்கே மனித இயல்புகளில் பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக பல முயற்சிகளை நமக்கு செய்தாலும் அத்தனை வீணடித்துக் கொள்கிறது சில அதிகாரங்களும் அதிகாரிகளும். இப்பேற்பட்ட அதிகார அதிகாரிகளும் லஞ்சங்களை வாங்கி கொண்டு நீங்கள் ஓட்டுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அங்கே இத்தனை கோடிகளை கொடுத்தால் போதும், இத்தனை லட்சங்களை வாரி கொடுத்தால் போதும், உங்கள் பிளைட்டு தன்னாலே ஓடிக்கொள்ளும், 300 பேர் டிக்கெட் போட்டு ஏறினாலே உங்களுக்கு பல லட்சங்கள் லாபங்கள் கிடைத்துவிடும் என்பதற்கான ஒரு தரங்கெட்ட ஒரு பிளைட்டை நமக்கு ஏற்பாடு செய்துவிட்டு மனித உருவங்களை எல்லாம் கொண்டு சென்று அங்கே புதைத்து விடுகிறோம் என்பதை நமக்கு இந்த நாட்டில் புதைந்து கிடக்கின்ற விழிகளை புதைந்து கிடக்கின்ற இங்க சில கொடூரங்களை நமக்கு எப்போதுதான் கண்டுபிடிக்கப் போகிறோம் என்பதுதான் இந்த விளக்கத்தின் மாறாக இருக்கிறது. இந்த பிளைட்டில் இருக்கின்ற மரணங்களும் அப்படித்தான் சூட்டப்படுகிறது. இதை பராமரிப்பு பார்க்காத ஒரு பிளைட்டாக இருந்ததினால்தான் இத்தனை மரணங்கள் உருவாகியிருக்கிறது என்பது அந்த வாய்ஸ் மெசேஜ் நமக்கு கருத்துரைக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் பேசும்போது வந்து தில்லு வேணும். அந்த தில்லு எங்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கா? இருக்கணும். இருந்தாதான் நாங்க தில்லோடு பேச முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்தி. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.